நான் இன்றைக்கி கீரை கடையிறதுக்காக பருப்பு வேக வச்சேன். என்னோடய நேரம் என்னவோ ரொம்பவே குழஞ்சிடுச்சு பருப்பு. என்னோடய நேரம்னு சொல்கிறத விட இது வந்து ரேஷன் பருப்பு. இது கடை பருப்புனாக்கா வந்து ஒரு விஷிலில் முக்கால் பாகம்தான் வெந்திருக்கும். அண்ணன் ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்கன்னு நான் வந்து இந்த எப்பயுமே ரேஷன் பருப்பு கீரைக்கு நல்லா இருக்கும்னு அம்மாலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அண்ணன் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு நான் அந்த பருப்பு போட்டு ஒரு விசில் வச்சுட்டேன். ஆனால் அது வந்து ரொம்பவே குழஞ்சிடுச்சு. என்னடா செய்யலான்னு யோசிக்கும் போது தான் அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி சாம்பார் மாதிரி தாளித்து விட்டுலான்னு பிளான் பண்ணேன். அதுக்கு நான் வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து 4 பல் பூண்டு தட்டி போட்டு சவந்தோடனே வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு ஒரு கரண்டி மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். அது வந்து மிளகா வெடி போகிற அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே லோ ஃப்ளேம் வச்சு மிளகா வெடி போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு நான் அந்த பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றிடலான்னு பிளான் பண்ணி அந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்கேன். அது கொதித்த உடனே நான் இந்த கீரையை எடுத்து இதில் சேர்த்துட்டேன். இந்த கீரையில் நான் என்னென்ன போட்டு வேக வச்சுருந்தேன்னா, ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு, சீரகம் கொஞ்சம், மஞ்சள் பொடி போட்டு கீரையை வேக வச்சுருந்தேன். அதை அப்படியே நான் இதில் எடுத்து சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கலரி விட்டுட்டு அதே மாதிரியே மூடி போட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்த உடனேக்கே, ஏன்னா வந்து நம்ம மிளகாத்தூள் அதுலேயே மிளகா வெடி போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டோம். ஸோ அதனால் இந்த பருப்பு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக இந்த நேரத்தில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலரி விட்டுட்டு அவ்வளோதான். அதுவும் ஒரு கொதி வந்தோடனே அப்படியே இறக்கி ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நல்லா இருந்ததுன்னா நம்ம சொல்ல முடியும். நல்லா பருப்பு குழைவா சாதம், பருப்பு சாதம் மாதிரியே இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா நம்ம அதை சரி பண்ண பார்க்கணும். என்னடா கடைய முடியலையேன்னு நினச்சிட்டு அது மசியாமையே கீரை கடைஞ்சி சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த மெத்தட் செஞ்சு பார்த்தா நல்லாவே இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.